Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அவரைப்பருப்பில் ஒரு சுவையான சாம்பார், அதாவது இது பெங்களூர் வட்டாரத்தில் சில இடங்களில் அடிக்கடி செய்வாங்க. இது கிராமத்தில் இது வந்து பாப்புலரான குழம்பு. எங்கள் அம்மா அடிக்கடி இந்த குழம்பு செய்வாங்க. இது வந்து சாதத்துக்கும் களிக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எதுக்குன்னாலும் சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டாக இருக்கிறது எந்த சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாம். இப்போ நான் பாருங்கள் இந்த அவரைப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இது வந்து எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இது வந்து இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நல்ல ப்ரோட்டீன் கிடைக்குங்க. இதில் இது சத்து மிகுந்தது இந்த பருப்பு. இதுக்கு உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் கூட போடலாங்க. இப்போ நான் பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்திட்டேன். மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்தணும். பிறகு ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் கூட இல்லைங்க, 2 நிமிஷம் கழித்து சும்மா கொதி வந்த பிறகு நான் காய்களை இதில் சேர்த்துறேன். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா பெங்களூரில் அப்படியே இந்த பருப்போடவே காய் எல்லாம் ஒன்றா சேர்த்து போட்டுருவாங்க. அது வந்து காயோட அந்த பருப்பு சீக்கிரமாக வெந்து போயிடும்னு சொல்லிட்டு. இந்த பருப்பு சீக்கிரம் வேகக்கூடிய பருப்பு குக்கரில் வந்து போடவே கூடாது. இந்த பருப்பு அப்படியே மாவு மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு முருங்கைக்காயோட இது தேங்காய் அதையும் சேர்த்துறேன். தேங்காய் குட்டி குட்டியாக பாருங்கள் சில்லு சில்லாக அறுத்து இதில் சேர்த்தணும். அப்போ தான் அது செம டேஸ்ட்டு கிடைக்கும் இந்த குழம்புக்கு. இந்த தேங்காவால் அந்த அளவு டேஸ்ட்டு கிடைக்குங்க. நம்ம அரைச்சி ஊற்றுறதில்ல, இப்படியே போடணும். பச்சை மிளகா உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கண்டிப்பாக பச்சை மிளகா போடுங்க. எனக்கு வந்து சேராதுங்கிறதுனால நான் பச்சை மிளகா யூஸ் பண்ணலை. இப்போ மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். மல்லி வந்து அரை ஸ்பூன் அளவு, மிளகாத்தூள் அரை ஸ்பூன் அளவு. இந்த அளவு போட்டால் போதுங்க. நான் சாம்பார் தூள் மட்டுமே போட மாட்டேன். எப்போவுமே மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்து போடும்போது தான் எந்த குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டேன். இப்போ தான் சேர்த்துறேன். காய் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்த பிறகு தாங்க நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துனேன். இப்போ கொஞ்ச நேரம் அந்த காய்க்கு காரம் உப்பு எல்லாம் பிடிக்கட்டும். இந்த பருப்பு கூட அரைவாசி தான் வெந்திருக்கு. இதோட வந்து எல்லாம் வேகணும். இப்போ நான் தக்காளி பழமும் அதில் சேர்த்துறேங்க. பருப்பு பாருங்கள், நான் செக் பண்ணி பார்க்குறேன் வெந்துச்சான்னு சொல்லிட்டு. பருப்பு வெந்திருக்குது. இந்த அளவு வெந்தாவே போதுங்க. இப்போ நான் கொஞ்சம் புளி தண்ணி இதில் ஊற்றலாம். எல்லாம் வெந்துட்ட பிறகு நான் கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துறேன். ரொம்ப சேர்த்தக்கூடாதுங்க, புளிப்பாக இருக்கக்கூடாது, ஓரளவு சேர்த்துனா போதும். நம்ம ஏற்கனவே தக்காளி பழம் போட்டிருக்கோம், கொஞ்சம் புளிப்பு இருக்கணும், அவ்வளோதான் இது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். உருளைக்கிழங்கு நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். இந்த குழம்புக்கு உருளைக்கிழங்கு அதிகமாக போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொதிக்கிற டைமில் நான் தாளிப்பு கொடுத்துட்றேன். இதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துனா போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. ஏற்கனவே நம்ம சாம்பார் தூள் சேர்த்துனதுனால இதுக்கு சீரகம், இது வெந்தயம் அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை தாளிப்புக்கு. வெறும் கடுகு வெங்காயம் மட்டுமே தான். பூண்டு வந்து ஒரு சிலர் பச்சையாக அப்படியே வேக வச்சுருவாங்க. நான் வந்து தாளிப்பு கொடுக்குறேன். அது ஒரு மணமாக இருக்கும் தாளிப்பு கொடுத்தா. வெங்காயமும் சேர்த்து நல்லா ப்ரௌனிஷாக இதை ஃப்ரை பண்ணி இந்த குழம்புல சேர்த்தணும். அப்போ தான் நல்ல ஒரு வாசம் கிடைக்கும். இந்த மாதிரி ப்ரௌனிஷாக நம்ம எந்த குழம்புக்கும், அதாவது இந்த மாதிரி கடைசியாக தாளிக்கிற குழம்புங்களுக்கு ப்ரௌனிஷாக இருக்கணும் வெங்காயம் தாளிப்பு. இப்போ நான் நல்லா பாருங்கள் இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நான் குழம்புல சேர்த்த போகிறேன். அவ்வளோதாங்க, அவரைப்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்சுக்கு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். குழம்பு தானே, அவ்வளோ நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி குழம்பு எடுத்துகிட்டு போனீங்களன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திரும்பி செஞ்சு கொடுங்க, அடுத்த தடவை இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். முடிஞ்சால் இதை ஷேர் பண்ணுங்கள்.